Ah hi guys, good morning. இன்னைக்கு என்ன வீடியோனா, எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, பாப்பாவோட ஹேர் ஸ்டைலில் எப்படிலாம் பண்ணுறீங்க, எப்படி தலை வாடுறீங்க, ஸ்கூலுக்கு போகும்போது நீட்டாக இருக்கே அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ.
மைக் போடலையா?
ம் மைக் வேண்டாம், அப்படியே கேட்கு. ஓகேவா? கேட்குதுல்ல உங்களுக்கு வாய்ஸு?
கேக்குது.
என்ன பண்ணணும், நான் எப்பவுமே பாப்பாவோட ஹேரை வந்து இது வந்து ஹுட்டில் வர்றது, ஹுட்டில் வரணும்னா ஹேர் ஃபால் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் முடி அடர்த்தியாக இருக்கிறதுனால அது போக மாட்டேங்குது.
சரி.
இதை வந்து நான் இப்படி தான், நான் எப்பவுமே பாப்பாவுக்கு வந்து தூக்கி தான் தலை வாருவேன்.
இடுப்புல தூக்கி வச்சினா?
இல்லை, தலையில் வந்து முடியை தூக்கி தான் வாருவேன் நான்.
ம். ம்ஹ்ம்.
ஏம்மா வெயிலில் உட்காந்துருக்க? அப்புறம் அதுக்கும் சொல்லுவாங்க, என்னம்மா சொல்லுவாங்க, ஏன் பாப்பா வெயிலில் உட்காந்துருக்கீங்கன்னுவாங்க.
பாருங்க, காலையில
கஞ்சி கஞ்சி குடிக்கிறாங்க. இப்படிதான்
சத்து மாவு கஞ்சி.
சத்துவா இருக்குமா, நல்லா சத்து மாவு.
மாவு. ஏன்னா காலைல தோசை சாப்பிட்றதுக்கு பெரிய போராட்டம், கஞ்சினா டக்குன்னு குடிச்சிருவாங்கன்றதுனால நான் இப்படி தாங்க தலையை மெயின்டைன் பண்ணுவேன். பார்த்து பார்த்து ரெண்டாவது நல்லா தேங்காய் எண்ணெயை வச்சு முக்கால்வாசி அவள் வந்து ரெட்டை ஜடை தான் போடுவாள்.
ஆ, சூப்பர் ஐடியா.
முக்கால்வாசி அவள் வந்து ஃப்ரீ ஹேர் வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் விடுவாள். அதே மாதிரி கொண்டை போட மாட்டா பாப்பா, கொண்டையே போட மாட்டா. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நல்லா தலையை இறுக்கி பின்னி ரெட்டை ஜடை தான் போடுவாங்க. அது என்ன, அதுக்கு ஏதாவது சமட்ட முடியுங்க. ஏன்னா ஷூட்டு அது இதுன்னு போகிறதுனால அடிக்கடி தலையில் எண்ணெய் தேய்க்க முடிய மாட்டேங்குது. இதை காட்ட வேணாம், கீழே காட்டுங்க.
அப்படிங்களா?
ஒயிட்டா இருக்கிறதுக்கு அதுக்கு மருதாணி தேய்ச்சி.
ஆமாம், இப்படி தாங்க இது ஃபுல்லாக டைட்டாக வாரிடுவேன். எப்பவுமே டைட்டாக பின்னுங்க முடிய. டைட்டாக பின்னிங்கனாலே ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும். என்ன இந்த லாஸ்ட் எட்ஜு தாங்க விஷயமே. இங்கே வாங்க, இந்த லாஸ்ட் எட்ஜில் தான் நம்ம பின்னும் போது பார்த்திங்கன்னா கரெக்டாக பின்னணும். ஏன்னா லாஸ்ட்டில் என்ன ஆகிடும்னா லூஸ் ஆகிடும். ஸ்கூலில் பிள்ளைங்கள் தனியாக இருக்கும்போது கலண்டுடும். அது கலண்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் எட்ஜு வரைக்கும் நான் பின்னுறேன். எட்ஜு வரைக்கும் பின்னிட்டு ஏகப்பட்ட பேர் இந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆனால் தனியாக எடுத்ததுனால உங்களுக்கு கிளியராக ஜூமில் எடுக்க முடியல. இப்போ அவர் எடுக்கிறதுனால உங்களுக்கு கிளியராக பார்த்தீங்களா வந்துருச்சா? இதை வந்து என்ன பண்ணணும், இங்கே ப இங்கே காட்டுப்பா, இங்கே காட்டுறா, எப்படி பண்ணுறது பாருங்க. இங்கே இருக்குல்ல, இதை பிடிச்சிக்கிட்டு இந்த லாஸ்ட் எட்ஜை இப்படி மறித்து
இது எல்லாரும் பண்ணுறது தானே.
அது சில பேருக்கு தெரியல போல. நீங்கள் அந்த வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்களா, அப்போ கேட்குறாங்க, கமெண்ட் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி அக்கா இந்த மாதிரி தலை நீட்டாக வர்றீங்க, இது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கக்கா, எனக்கு இவ்வளோ நீட்டாக வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்காக சரி ஓகே இப்படி போட்டாச்சா. இன்னொன்று வாட்டியும் இதே மாதிரி சுற்றிக்கோங்க. ஏன்னா ரிப்பனும் பெருசு, முடியும் அடர்த்தினும் போது அவ்வளோதாங்க வந்துச்சா. இப்போ என்ன பண்ணணும், சணல் கயிறு கட்டுற மாதிரி கட்டிட்டு திருப்பிட்டு இந்த பூ நல்லா பார்த்துக்கோங்க.
சணல் கயிறு கட்டுற மாதிரி கட்டிடணும்.
அந்த பவு இப்படி முடிச்சு போட்டுக்கணும், இப்படி கை உள்ளே விட்டுக்கணும். கீழே வாடா. ஆ இங்கே இருக்குல்ல, இது என்ன பண்ணணும், ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பவு போட தெரில, பவு வந்து குட்டியாக வருது பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. நான் இப்படி தான் பாப்பாவுக்கு பவு பெருசாக போடுவேன். பவு பெருசாக போட்டால் தான் ஹேருக்கும் அந்த அந்த ஹேர் ஸ்டைலுக்கும் முடி இப்படி நீட்டாக இருக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதுதாங்க. ஓகே, அது நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. நிறைய பேர் வந்து மேலே மட்டும் என்ன பண்ணுறீங்க, குட்டியாக போட்டுக்கிறீங்க, சும்மா ரெண்டே ரெண்டு. அது அசிங்கமாக இருக்கும் பசங்களுக்கு பார்க்குறதுக்கு. எப்படி தான் நீங்கள் நல்லா நீட்டாக வரனாலோ அந்த பவு வந்து அசிங்கமாகிடும். திரும்புடா.
எனக்கு தெரியுமே பாபு.
ம் வந்து போடான் வாயேன்.
இதோ
நான் போதும்.
ஆ சரிடா.
இதோ.
பவு நான் ஒழுங்கு காட்டுறேன் போகிறேன், கஞ்சி குடிச்சிட மாட்டேங்குது.
சரி, எது பாஸ் இதில்?
இரு இரு இரு, பாஸ் இல்லை, அவ்வளோதான். கண்டினியூ ஒரே வீடியோ. இது வந்து பேக் சைடு உங்களுக்கு கிளியராக தெரியுற மாதிரி எடுக்கிறாரு. திருப்பி இந்த வீடியோ போட முடியாது, இதுலேயே பார்த்துக்கோங்க.
இப்படிதான் வட்ட வட்ட சொல்றாங்க.
ஆமாம், கேட்குற கேட்டுகிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களும் சலிக்காம. அதே மாதிரி நல்லா தேங்காய் எண்ணெயை, பாப்பாவுக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க, நார்மல் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன் பாப்பாவுக்கு, ஓகேவா? நார்மலாக தேங்காய் எண்ணெயை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு டைட்டாக குழந்தைங்களுக்கு கட்டி விட்ருங்க, அவ்வளோதான். டைட்டாக இருந்தாலே முக்கால்வாசி நல்லா ஹேர் க்ரோத் வரும். நீங்கள் எவ்வளோ டைட்டாக கட்டுறீங்களோ அவ்வளோ டைட்டு. சில பேர் சொல்லுவாங்க டைட்டாக கட்டினா முடி வளராதுன்ட்டு, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எந்த துண்டு முடியாக இருந்தாலும் அதை சேர்த்து வச்சு டைட்டாக கட்டினீங்கனாலே போதும், உங்களுக்கு நல்லா முடி வளரும்.
நான் நீ விட்டு வந்துடுறியா? நான் குளிச்சுட்டு வரேன் அதுக்குள்ள.
ம் இப்படி தான் வாரணும். இதில் ஏதாவது டவுட்டு இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஆனால் டவுட்டுன்னு கேட்காதீங்க, ஓகேவா? வீடியோ போடுற மாதிரி கேட்காதீங்க, நார்மல் டவுட் வேணால் கேளுங்க. இதுதான்.
இதுதான் த்ரில்லிங்கான இடம். கரெக்டா?
ஆமாம், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு மையப்பகுதியில் இருக்கும்.
ஆ.
எங்கே நம்ம போகிறோம்? நிச்சயமா நீ குடிக்கலாம், நீ ரொம்ப நேரமாக கஞ்சி கிண்டிகிட்டே இருக்கிற. நான் கிண்டி வச்சிட்டேன் எல்லாத்தையும் ரெடியாக. இப்போ வந்துச்சுங்களா பாப்பா? காலையில் அவங்களெல்லாம் சாப்பிட வைக்கிறதுக்கு நம்ம படுற அவஸ்தை இருக்குது பாருங்க. ஐயோ யோ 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 யோ. ஆ, இப்படி வரும்போது ஒரு சிலது ஏடா கூடமாக வரும். இப்போ இது எக்ஸ்ட்ரா வந்துச்சு, துண்டாக வந்துச்சா, அதை நீங்கள் தான் பேலன்ஸ் பண்ணணும். என்ன மாமா, இந்த வரேன் இருங்க, தோசை வைக்கணுமா?
இந்தாங்க.
ம், கஞ்சே வேணாம், நீயும் வேணாம்மா, திரும்புடா.
அம்மா வராருமா.
கஞ்சி வைக்கவா உங்கள் அப்பாவுக்கு? ஓகே, அவ்வளோதான். தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோதாங்க. காட்டுங்க, பவு போட்டாச்சா? காட்டு பாப்பா. இப்படிதாங்க. இப்போ பார்த்தீங்களா, நீட்டாக இருக்கா? கணத்தரடி தங்கம். அப்போ எந்திரிச்சுக்கோ. இவ்வளோதாங்க. இப்படிதான் போட்டாளா பாப்பா?
அங்க பாருங்களேன் அம்மா, அங்க பாருங்களேன்.
நல்லா இருக்கா? ஆக்சுவலாக இதெல்லாம் ஏன் பாப்பா போட்டிருக்கா அப்படின்னா, இது வந்து வாராகி அம்மனோடது. அதனால் வாராகி அம்மனோடது எப்பவுமே போட்டிருப்பா பாப்பா.
இது வந்து சம்திங் எனக்கு ஸ்பெஷல், அதனால
ஆமாம், பாப்பாவுக்கு இது வந்து ஸ்பெஷல். எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்தாங்க கோவிலில், பெரியபாளையத்தம்மன் கோயிலில் வாங்கி கொடுத்தது. அதனால ரெண்டுமே எப்பவுமே போட்டிருப்பாங்க. அது போட்டால் தான் அவங்க திட்டுவாங்களேன்னு அர்த்தமாக. ஸோ போட்டாங்க, அவ்வளோதான், கிளம்பிட்டாங்க.
என்னோட பாசிட்டிவ் வைப்காக.
இதே மாதிரி தாங்க பார்த்துக்கோங்க. இப்படி தான் பவு போடணும். இப்படி தான் நீட்டாக இருக்கா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடும்போது மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.